ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ட்ராமா வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பர்ஃப்யூம் ட்ராமாவோட Part 4 எபிசோட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோடு யார் பார்க்கல இப்போ பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் கதை புரியும். ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போன எபிசோட் எதிர்பார்த்து முடிச்சோன்னாக்கா ஹீரோ ட்ரிங்க் பண்ணிட்டு பால்கனியில் விழுந்திருப்பாங்க. ஹீரோ அடுத்த நாள் காலைல தான் பார்த்துருப்பாங்க. அவங்க பார்த்தோன்னே தூக்கிட்டு வந்து பெட்டில் படுக்க வைக்கலாமேன்னு போகிறாங்க.
தூக்கிட்டு
பார்த்தா அப்பயே அவங்க அசிஸ்டன்ட் பார்த்துருப்பாங்க. நீ யார் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதோட போன எபிசோடு முடிச்சோம். இப்போ வாங்க இந்த எபிசோடுக்குள்ளே போகலாம். நீ யார் அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே ஹீரோன்னு நான் வந்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தா அவங்க கரெக்டாக பேரை சொல்லிடுறாங்க. நீ தானே மினியரின் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு ஹீரோயின் வந்து ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. எனக்கு எல்லாமே தெரியும், நான் உன்னை பற்றி எல்லாமே சர்ச் பண்ணிட்டேன், ஆனால் எப்படி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோயின் வந்து என்னது எப்படி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எப்படி நீ நினச்ச நேரத்துலலாம் உருவம் மாறுற அப்படின்ற மாதிரி அசிஸ்டண்ட்டும் கேட்குறாங்க. ஹீரோயினும் முதல்ல சொல்ல மாட்டுறாங்க. இப்போ டெரஸில் தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் சொல்ல மாட்டுறாங்க. அப்புறம் அவங்க கேட்டுகிட்டே இருக்காங்கன்றதுக்காக பர்ஃப்யூம் எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து இடிலாம் அடிக்குது. அதை பார்த்துட்டு வேட்டுக்கிரகவாசியாக இருப்பாளோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க உருவமும் மாறிடுறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் இந்த பர்ஃப்யூம் தான் அப்படின்ற மாதிரி வாங்கி பார்க்குறாங்க அந்த பர்ஃப்யூமை. அவங்க சொல்கிறாங்க, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஆனால் அந்த பர்ஃப்யூம் எடுத்துகிட்டு இங்கேருந்து போயிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க, நான் நினச்ச வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கேட்க மாட்றாங்க. இந்த அந்த பர்ஃப்யூம் எடுத்துகிட்டு போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்படி பர்ஃப்யூம் இது பண்ணுறாங்க. பார்த்தா பர்ஃப்யூம் பார்த்தா பாதிக்கு மேலே கீழே ஊற்றிடுது. அதை பார்த்துட்டு என் பர்ஃப்யூம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் எடுத்து பார்க்குறாங்க. இருந்தாலும் அது வீணாயிடுச்சு, இதுக்கு மேலே அதை எடுக்க முடியாதுல்ல, அதனால வந்து என் வாழ்க்கையில் பாதி நாள் நீ வீணாக்கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அசிஸ்டண்ட்டை பார்த்து சொல்கிறாங்க. அசிஸ்டண்ட்டு என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம், இது இல்லைன்னா நான் செத்துருவேன், இது எப்போ காலி ஆகுதோ அப்போ நான் இறந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாரி, நான் வேணும்னு பண்ணல, தெரியாம தான் கீழே விழுந்துருச்சு, இப்படி நடக்கும்ன்றது எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் எதுக்கு இது மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு ஹீரோனும் கேட்குறாங்க. எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன், அதனால இதை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
எனக்கு
அசிஸ்டண்ட்டு யோசிக்கிறாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது என்ன கண்டிஷன்றதை நம்மக்கிட்ட காமிக்கல. இப்போ ஹீரோனை தான் காமிக்கிறாங்க. ஹீரோவை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களும் யோசிக்கிறாங்க, நான் நினச்ச அளவுக்கு ஹீரோ ஒன்றும் கெட்டவன் கிடையாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும் போதே பார்த்தாக்கா சரி ட்ரெஸ் அவுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ட்ரெஸ் அவுக்க போகிறாங்க. கரெக்டாக ஹீரோ ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சோடனே என்ன பண்ணுற நீ அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. ஹீரோனும் பயந்துருப்பாங்க. பயந்து எட்ட போய் விழுந்திருப்பாங்க. அப்புறம் தான் சொல்கிறாங்க, இல்லை அவங்க ட்ரெஸ்ஸை மாற்றி விடலாமேன்றதுக்காக தான் அவங்க ட்ரெஸ் அவுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க நீ எதுவுமே பண்ண தேவையில்ல தாயே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் அமைதியாக இருக்க சொல்லிட்டாங்க.
அமைதியாக
அமைதியாக இருக்க சொல்லிடுறாங்க. ஹீரோனும் சரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களோட வேலையை பார்க்கறதுக்காக போயிடுறாங்க. அங்கே பார்த்தா அலாரம் அடிக்குது. என்னடான்னு சொல்லிட்டு ஹீரோனும் போய் பார்க்குறாங்க. உடம்பு சரியில்லை போல இருக்கு, ஃபீவர். அதனால ஹீரோயின் தான் பார்த்துக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களோட வேலையும் பார்க்கணும்ல, அதனால வந்து ஹீரோனும் அவங்க வேலையை போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா எங்கே பார்த்தாலும் அந்த அலாரம் தான் இருக்குது. ஹீரோயின் அவங்க வாழ்க்கையே வெறுத்துருவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு ஹீரோ வேலை வாங்கிட்டு இருக்காங்க.
ஹீரோனு என்னன்னு சொல்லிட்டு போய் கேட்குறாங்க. எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, அந்த கதை புக் எடுத்து படி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே ஹீரோனு சொல்கிறாங்க, ஒரு மணி நேரத்துக்கு $40 டிஸ்கவுண்ட்லாம் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோவும் பண பெய்யா இருப்பியா நீ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்புறம் ஹீரோனை எடுத்து கதை புக்கை படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோனை எடுத்து படிக்கிறாங்க. அப்படியே பார்க்க ஹீரோ ஹீரோயின் கதை மாதிரி தான் இருக்குது. எப்படின்னாக்கா ஹீரோ லவ் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அந்த லவ் வந்து அவங்களுக்கு தெரியவும் தெரியல, சொல்லவும் சொல்லலை. பார்த்தா அவங்க வந்து வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அவங்க லவ்க்காக என்ன வரைக்கும் ஹீரோ காத்துட்ருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் சாவுற வரைக்கும் அப்படின்ற மாதிரி அது போட்டிருக்கு. அதை பார்த்தோன்னே ஹீரோயின் வந்து என்ன கதை இது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு ஹீரோ கிட்டே கேட்குறாங்க. ஹீரோனா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலைல மின்சுக்கை தான் காமிக்கிறாங்க. மின்சுக்கோட அசிஸ்டன்ட் தான் சொல்கிறாங்க, இது மாதிரி ஹீரோக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி. அவங்களும் சொல்கிறாங்க, வாங்க அப்போ அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வாங்க நம்ம போய் நல்லா விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி மின்சுக் சொல்கிறாங்க. அசிஸ்டண்ட்டும் சொல்கிறாங்க, அவனை பார்த்தானா டென்ஷனாக இன்னும் ஜுரம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மின்சுக் கேட்குற மாதிரி இல்லை. ஹீரோ வீட்டை தான் காமிக்கிறாங்க. காலிங் பெல் சத்தம் கேட்குது. யாருன்னு பார்த்தா மின்சுக் தான் வந்திருக்காங்க. ஹீரோயின் தான் போய் கதவை திறக்கிறாங்க. திறந்த உடனே ஹீரோனை பார்த்த உடனே நீ என்ன இங்கேயா இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்புறம் ஹீரோனும் சொல்கிறாங்க, நான் இங்கே தான் வேலை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி. அதை கேட்ட உடனே மின்சுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி ஹீரோனும் சொல்லிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிறாங்க. அப்புறம் ஹீரோனும் கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இல்லை எனிமிஸா, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மின்சுக்கும் ஏதோ சொல்லலான்னு வராங்க. அதுக்குள்ளே ஹீரோ வந்து ரெண்டு பேரும் எனிமிஸ், எலியும் பூனையும் மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ மின்சுக்கு எட்டி உதச்சிடுறாங்க.
நாங்கள்
பார்த்தா மின்சுக்கு எங்கேயோ போய் விழுறாங்க. விழுந்துட்டு என்ன சொல்கிறாங்கனாக்கா, உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு நான் அப்படியே எங்கேயாவது போயிருந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோவும் அப்போ எங்கேயாவது போய் தொலை வேண்டியதுன்னு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை எப்படி தான் கவனிச்சுப்பேன் நீ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நான் அப்படி தான் கவனிச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கையில் வச்சிருக்க பெப்பர் ஸ்ப்ரே எடுத்து கண்ணில் அடிச்சு விட்டுறாங்க. அடிச்சு விட்டோடனே அவங்க குதிச்சிட்டு இருக்காங்க. மின்சு கண்ணி எரியுது கண்ணி எரியுதுன்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் காமிக்கிறாங்க. ஹீரோ டிசைன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உட்காந்து டிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தா ஹீரோவால் டிசைன் பண்ண முடியல. ஹீரோட பிளேஸில் தான் ஹீரோயின் உட்காந்து டிசைன் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. அதனால என்னோட பிளேஸ் ஏஞ்சிரு அப்படின்ற மாதிரி ஹீரோவும் சொல்கிறாங்க.
இது
அவ்வளோ இடம் இருக்குல்ல, அங்கே போய் உட்காருங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோ கேட்க மாட்டாங்க. இதுதான் என்னோட பிளேஸ், நான் எப்பயுமே இங்கே தான் உட்காந்து தைப்பேன், அதனால எப்பயும் இங்கே தான் உட்காந்து தைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோன்னு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க டிசைன் பண்ணது தச்சது எல்லாத்தையும் எடுத்துன்னு போக பார்க்குறாங்க. பார்த்தா ஹீரோ பார்த்துடுறாங்க. அவங்க கையில் இருந்த ட்ரெஸ் என்னது இது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதை நானே தச்சது அப்படின்ற மாதிரி ஹீரோனும் சொல்கிறாங்க. தயவு செஞ்சு இதை குப்பையில் கூட போட்டுறாத, நாய் பார்த்து செத்து போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ஹீரோயின் இந்த ட்ரெஸ்ஸு ஒயிட் கலரில் இருக்கா, அப்படியே போட்டாக்க அப்படியே நுரையில போட்ட மாதிரியே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு ஹீரோயினா நீ குழந்தைன்னு நினச்சிட்டு இருக்கியா, ட்ரெஸ்ஸை போட்டு மாடலிங் ஃபோட்டோ ஷூட்டுக்கு போயிடாத, அடிச்சு தத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஹீரோவும் சொல்கிறாங்க.
இந்த
ஹீரோயின் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து பார்க்குறாங்க. அவங்களுக்குமே தோணுது இது குழந்தைக்கு போட்டு விடுற மாதிரி இருக்குது, நம்ம போட்டாக்க நல்லா இருக்காது, ஒரு மெச்சூர்னஸே இல்லை அப்படின்றது ஹீரோயினுக்குமே தெரியுது.
அப்புறம்
ஹீரோயின் ஹீரோ கிட்ட தான் ஹெல்ப் கேட்குறாங்க. ஹீரோவுமே சரிவா தைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து டிசைனிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயின் பண்ணுற டிசைனிங்கை பார்த்து என்ன இன்னும் 18ஆம் நூற்றாண்டுலேயே இருக்கியா, இது மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுன்னு போனால் சிரிப்பாங்க உன்னை பார்த்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ உட்காந்து டிசைன் பண்ணுறாங்க. டிசைன் பண்ணி ஹீரோயின் கையில கொடுக்குறாங்க. பார்த்தாக்கா அது அவ்வளோ அழகாக இருக்குது.
எனக்காக
தச்சிங்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோவும் நீ பாராட்டலாம் வேணாம், எனக்கே தெரியும் நான் நல்ல ஒரு டிசைனர்ன்றது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோயின் அதோட நேரத்தில் இன்னொரு டிசைன் பண்ணி தாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ஏன் நீ ஒரே நேரத்தில் 2 ட்ரெஸ்ஸை போட்டுப்பியா அப்படின்ற மாதிரி ஹீரோவும் கேட்குறாங்க. இல்லை எனக்கு வேண்டாம், என் ஃப்ரெண்டுக்கு ஒன்று வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோவும் யோசிக்கிறாங்க. இப்போ ஜின் குயினும் ஹீரோயின் தான் காமிக்கிறாங்க. அந்த இன்னொரு ட்ரெஸ் வந்து ஜின் குயினுக்கு தான் போல இருக்கு. அவங்க தச்சியே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ பார்த்தா ஃபோட்டோ ஷூட் தான் நடந்துட்டுருக்கு. ஹீரோயின் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ஜின் குயின் பண்ணுறாங்க ஃபோட்டோ ஷூட்டு. பார்த்தா ஜின் குயின் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸு, ஹீரோயின் வந்து செகண்ட் பிளேஸு. 2 பிளேஸ் தான் போல இருக்குது. மீதி எல்லாரும் தோத்துட்டு இருக்காங்க. இவங்க 2 பேர் ஜெயிச்சிட்டாங்க. அதனால ஃபோட்டோ ஷூட் நல்லா நடந்துருச்சு அப்படின்றதுக்காக ஒரு ட்ரிப் மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஜின் குயின் மட்டும் வரல. ஏன்னா ஜின் குயினோட அப்பா வந்து சைன் போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நீ முதல்ல ஸ்டடீஸை முடி, அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால ஜின் குயின் மட்டும் போயிருக்க மாட்டாங்க, ஹீரோயின் போயிருப்பாங்க. அப்புறம் அதில் இருக்க மாடல்ஸ் எல்லாருமே போயிருந்திருப்பாங்க. அப்புறம் பார்த்தா எல்லாருமே ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்காங்க. ஹீரோயின் வந்து கோல் அடிச்சிடுறாங்க. பார்த்தாக்கா அவங்க வந்து அந்த கொம்பு மாதிரி வச்சு குடுகுடுன்னு ஓடுறாங்க. அதை ஹீரோ பார்த்த உடனே அவங்களுக்கு சைல்டுஹுட் டேஸ் ஞாபகம் வந்துச்சு. அவங்களுக்கு ஒரு க்ரஷ் இருந்திருக்கும். அது வேற யாருமே இல்லை, ஹீரோயின் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் வந்து ஹீரோயின் வந்து அவங்களோட ரொம்ப பெரியவங்களா இருந்திருப்பாங்க. அதாவது 4 வயசு வந்து வித்தியாசத்தில் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க போயிருந்திருப்பாங்க. ஆனால் என்ன ஹீரோட க்ரஷ் ஹீரோயின் தான்றது ஹீரோயினுக்கும் தெரியாது, ஹீரோக்குமே தெரியாது. இதை பார்க்க சொல்ல வந்து அவங்களோட ஞாபகம் வரும் ஹீரோக்கு. இவங்க நேம் வந்து ஷீனா. இவங்க நம்ம ஷீனானே கூப்பிடலாம். அவங்க வந்து மலை ஏறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த மாடல்ஸையும் ஹீரோயினையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்தாக்கா டைம் வந்து பார்த்தா 7:30 கிட்ட ஆயிடுச்சு. ஹீரோயின் பர்ஃப்யூம் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் அவங்கள தனியாக எங்கேயுமே விட மாட்டாங்க. ஏன்னா மலை ஏறினாக்கா தனியாக ஒருத்தர் போயிட்டாக்கா அவங்க தொலைஞ்சிருவாங்கல்ல, அதனால அவங்கள ஹீரோயினை தனியாகவே விட மாட்டாங்க. பார்த்தாக்கா ஹீரோயின் எப்படி எப்படியோ தப்பிச்சு போயிடுறாங்க. ஒரே ஒரு பொண்ணு மட்டும் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க ஹீரோயினை கண்டு கூட மாட்டுறாங்க. எங்கேயாவது போனால் பரவாயில்ல தான் ஹீரோயினே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவங்களும் விட்டுடுறாங்க ஹீரோயினை. இப்போ எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஹீரோயின் அந்த பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறதுக்காக எட்ட போயிட்டாங்க. இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்றது ஹீரோனுக்கும் தெரியாது. ஷீனா வந்து ஹீரோட ரூமுக்கு வராங்க. அவங்களுக்கு ஒன்றும் புரியல, எதுக்காக இந்த நேரத்துக்கு என் ரூமுக்கு வர அப்படின்ற மாதிரி ஹீரோவுமே கேட்குறாங்க. இல்லை ஹீரோயின் இருக்காங்களான்னு பார்க்க தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இங்கெல்லாம் ஹீரோயின் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, இது மாதிரி மலை ஏற போனோம், ஆனால் அவளை மட்டும் விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஹீரோக்கு கோவம் ஆயிடுது. எதுக்காக இப்படி பண்ண, அவள் எங்கே போனான்னு கூட உனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு தெரியாது, என் கூட தான் வந்தா, அதுக்கப்புறம் அவள் எங்கே போனானே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஹீரோ தான் தேடிட்டு போகிறாங்க ஹீரோயினை. இப்போ ஜின் குயின் அதை காமிக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு வேலையாக வந்து பால்கனி கிட்டே போகிறாங்க. பார்த்தாக்கா அந்த இடத்துல ஃபோட்டோ கிழிஞ்ச மாதிரி இருக்குது. ஹீரோயின் சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க.
சூசைட்
அப்போ அவங்க ஃபோட்டோவெல்லாம் கிழிச்சு போட்டிருப்பாங்க. அது எதிர்காலத்தில் வந்து பார்த்தாக்கா உள்ளே விழுந்திருக்கும். அந்த ஃபோட்டோவை இப்போ தான் பார்க்குறாங்க. அதை பார்க்க சொல்ல கிழிஞ்சிருக்கிறது மட்டும் தெரியுது. அந்த ஃபோட்டோ கிழிஞ்சு தான் இருக்குது.
ஹீரோ
ஆனால் அதில் பார்த்தாக்கா ஒரு ஃபோட்டோவில் ஹீரோயின் ஃபேஸ் தெரியுது. அதை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இருக்கிற எல்லா ஃபோட்டோவையும் எடுத்துகிட்டு வந்து சேர்த்துட்டு இருக்காங்க. இப்போ அங்கேருந்து சீன் கட் பண்ணி ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. பார்த்தாக்கா ஹீரோயினை தேடி தான் வந்துட்டு இருக்காங்க. ஹீரோயின் அந்த பர்ஃப்யூம் யூஸ் பண்ண சொல்ல அந்த கை தவறி கீழே விழுந்திருக்கும். அதனால பார்த்தா மலை மாதிரி இருக்கும்.
அது
மலை மேலே தான் நின்று இருப்பாங்க. பார்த்தா அது மலையிலேருந்து கொஞ்சம் கீழே டவுனில் விழுந்திருக்கும். ஹீரோனும் எப்படியோ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கமெல்லாம் பிடிச்சி எப்படியோ எடுக்கணுன்றதுக்காக கீழே இறங்கி போகிறாங்க.
மரத்தெல்லாம்
பார்த்தாக்கா அவங்க எப்பயும் போல் நார்மலாக ஆயிட்டாங்க. ஹீரோவும் எங்கே இருக்க நீ அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. அந்த பர்ஃப்யூமையும் எடுத்துடுறாங்க.
அந்த.
ஆனால் வெயிட்டு தாங்காமல் கிளை உடச்சிட்டு ஹீரோயின் கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த சத்தம் ஹீரோக்குமே கேட்டுருது. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.